கர்த்தர் நல்லவர், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வாராக. இந்த நல்ல நேரத்துக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். வேதத்தில் சொல்லப்பட்ட போல கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே உள்ளே வாருங்கள் என்று உங்களை நான் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். இந்த வீடியோக்குள்ளே உங்களை வரும்படி வாழ்த்தி வரவேற்றுக் கொள்கிறேன். ஏனென்றால் நீங்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமேன். ஓகே, கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளத்தக்கதான வார்த்தைகளை தேவன் உங்களுக்கு எப்பொழுதும் ஆமா யார் மூலமாகவும் கொடுத்து கொண்டே இருப்பார். அப்படித்தான் இந்த வார்த்தை இப்பொழுது உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஓகே, கர்த்தர் நல்லவர். சரி, எனக்கு அன்பானவர்களே, நம்ம கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்துல இந்த வருஷம் தேவன் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிற வாக்கு தத்தம் அது தீர்க்க தரிசன வசனம், இல்லைன்னா எப்படி சொல்றதுக்கு அது தேவனுடைய வார்த்தை. என்ன அப்படின்னா, அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தேவன் நமக்கு ஒரு காரியத்தை அதிகமா கற்றுத்தர விரும்புகிறார். அதுதான் அந்த வார்த்தை என்னன்னா, சகரியா நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனத்தின்படி ஆஹ் ஆஹ் கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். இந்த வார்த்தை தான் தேவன் இந்த ஊழியத்துக்கு இந்த ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல தேவன் தந்திருக்கிறார். என்னன்னா, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமேன். கர்த்தருடைய ஆவியினாலே நம் வாழ்க்கையில் ஆகாத காரியங்கள்லாம் ஆகும், நடக்காத நன்மைகள்லாம் நடக்கும். ஓகே, எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஆமேன். உங்களுக்குள்ள இருக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகரை ஏற்றுக்கொண்ட உங்களுக்குள் இருக்கிற அந்த ஆவியானவராலே உங்க வாழ்க்கையில எல்லாம் ஆகும். ஆமேன். ஆமா, இத்தனை வருஷம் நம்ம வாழ்க்கையில நம்ம தேவனை அறிகிற அறிவுல சரியா வளராதனால நம்மகிட்ட இருக்கிற குறைவு நிமித்தமாய் நம்ம வாழ்க்கையில என்ன கஷ்டத்தை அனுபவிச்சிருந்தாலும் இந்த வருஷத்துல ஆண்டவர் கர்த்தருடைய ஆவியானவர் தம் தம்மை இன்னும் அதிகமாய் நமக்கு வெளிப்படுத்தி தம்முடைய வல்லமையினால் இன்னும் நம்மை நிரப்பி நமக்கு அநேக சத்தியத்தை கற்றுத்தந்து, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குன மாதிரி கர்த்தருடைய ஆவி எங்க உண்டு அங்கே விடுதலை ஆக்குன மாதிரி கர்த்தருடைய ஆவியை பெற்ற நீங்களும் நானும் விடுதலையான ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். கரங்களை தட்டி நம்புறவங்க ஆமேன். அப்படியே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆனால் இந்த வருஷம் இந்த ஊழியத்துக்கு என்று தேவன் வார்த்தைகளை தந்திருக்கிறார். அதுல என்ன முக்கியமான ஒரு காரியம்னா, கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும். ஆமேன். ஆகாத காரியங்கள் ஆகும், நடக்காத நன்மைகள் நடக்கும். இதுவரைக்கும் நம்ம வாழ்க்கையில பார்க்காத காரியங்களை கூட தேவன் செய்வார். எத்தனை பேர் புரியுது? ஆமேன். ஒவ்வொரு நாளும் எப்படி புதுசா இருக்கும், அதே போல ஆமா தேவனுடைய செயல்கள் ஒவ்வொரு நாளும் புதுசா இருக்கும். சரிங்களா? இதோ புதிய காரியத்தை நான் செய்கிறேன்னு சொல்றார் இல்லையா? ஆமேன். ஆமா, ஆஹ் முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொல்றார் இல்லையா? கர்த்தர் புதிய காரியத்தை நம்ம வாழ்க்கையில செய்வார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஓகே, சரி, காட் பிளஸ் you. எனக்கு அன்பானவர்களே, ஆஹ் ஆஹ் தொடர்ந்து இந்த வார்த்தைகளை நீங்கள் கேளுங்க. சின்ன சின்ன செய்தியாக தொடர்ந்து கர்த்தர் நல்ல ஒரு ஊழியம் ஃபேஸ்புக்லேயும் சரி, கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தின் யூடியூப் பேஜ்லேயும் இதை ஷேர் பண்ணலான் இருக்கிறோம், இன்ஸ்டாகிராம்லேயும் ஷேர் பண்ணலான் இருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், இந்த வார்த்தையை கேளுங்க. உங்களுக்கு நலமானதை ஏற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கு இது பிரயோஜனமாக இருந்ததுன்னா ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள், ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க. சரிங்களா? அது போக தினமும் கர்த்தர் நல்ல ஒரு ஊழியத்தில் தினமும் காலை ஆறு மணிக்கும் மாலை ஆறு மணிக்கும் ஆராதனைகள் நடைபெறும். தினமும் லைவ்ல நடக்கும். சரிங்களா? ஃபேஸ்புக்லேயும் நடக்கும், யூடியூப்லேயும் நடக்கும். நீங்கள் உங்களுக்கு எது வசதியோ வசதியான நேரத்தில் வசதியானபடி நீங்கள் அதுலேயும் கலந்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கும். ஓகே, சரி, நம்ம சேர்ந்து ஜெபம் பண்ணலாம். இன்றைக்கும் இந்த வார்த்தையின்படியே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார்கள். உங்கள் வாழ்க்கையில் ஆகாத காரியங்கள் ஆகும், நடக்காத நன்மைகள் நடக்கும். கர்த்தருடைய ஆவியினால எல்லாம் ஆகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Okay, God bless you. கண்களை மூடி நல்ல தகப்பனே நன்றி செலுத்துகிறோம். இந்த நல்ல நாளுக்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் வல்லமையினால் நீங்கள் நிரப்பி நடத்துகிறதுக்காக நன்றி. ஐ மீன், உங்கள் வார்த்தையின்படி இந்த வருஷத்துல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆண்டவரே உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் உங்கள் ஆவியினால் இன்னும் வல்லமையாய் நிரப்பி ஆண்டவரே உங்கள் வாழ்க்கையில் ஆகாத காரியங்களெல்லாம் ஆகும்படியாக செய்கிறக்க நன்றி. நடக்காத நன்மைகளெல்லாம் நடக்கும்படியாக செய்கிறக்க நன்றி. ஆமென். இத்தனை வருஷம் ஆண்டவரே மாம்ச பலத்துல இத்தனை வருஷம் ஆவியின் குறைவினால எவ்வளோ கஷ்டப்பட்டாங்களோ, எவ்வளோ வலிகளையும் வேதனையும் துக்கங்களையும் துயரங்களையும் அவமானங்களையும் நிந்தனை நிந்தைகளையும் அனுபவிச்சாங்களோ, ஆமீன், வெட்கப்பட்டார்களோ, அதற்கு பதிலாய் வெட்கத்து வெட்க வெட்கத்திற்கு பதிலாக ஆண்டவர் இரட்டத்தனையான நன்மைகளை கர்த்தர் கொடுப்பதற்காக நன்றி. அப்படியே ஒவ்வொருவர் மேலும் இந்த ஆசீர்வாதத்தை பேசுறோம்ப்பா. ஆமீன். ஒவ்வொருவரையும் கர்த்தருடைய ஆவியானவர் வல்லமையாய் நிரப்பி அவங்க வாழ்க்கையில நன்மைகளையும் மேன்மைகளையும் செய்கிறதுக்காக நன்றி. அப்பாவுடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. உங்க பரிசுத்த நாமம் மாத்திரம் பெரிதாய் மகிமையிடுவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. சகல துதிகன மகிமையெல்லாம் அப்பா ஒருவருக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் பணிந்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன். Okay, God bless you. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பார்கள். நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன். இதனை பார்க்கிற உங்க வாழ்க்கையில இன்னைக்கு எந்த பிரச்சனை இருந்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வல்லமையா நிரப்புவார். தெளிவின் ஆவியானவர் உங்களுக்கு தெளிந்த புத்தியை தருவார். சரிங்களா? அவர் சூப்பரா நடத்துவார். கண்டிப்பா தைரியமா இருங்க. ஆமேன். ஆஹ் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வல்லமையா நிரப்பும் நிரப்பும் போது ஆவிக்குரிய கனிகளால் நீங்கள் நிரப்பப்படுவீர்கள். Okay, God bless you. கர்த்தர் தாமே அப்படியே உங்களை ஆசீர்வதிப்பாராக. Thank you, thank you, thank you.